ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் பதினாறு முதல் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அதாவது சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். இப்பொழுது சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். பத்துக்குடைய சுக்கிரன் இரண்டில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். எல்லாத்த விட ஒரு சூப்பரான ஒரு விஷயம், ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புதன் உச்ச நிலை பெறுகிறார் ரெண்டாம் இடத்துல. அப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமோகமான ஒரு வாரம், யோகமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். ஆமாங்க, கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதனை செய்ய வேண்டிய நேரம் தானே. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை சனி பகவான் பார்க்குறார். கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. இருந்த போதிலும் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருந்து குரு பார்வையில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். நல்ல பண வரவு இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரமாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக படிக்கக்கூடிய காலம். மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
வீடு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு கட்ட, மனை வாங்க, தோட்டத்தொரவு வாங்க, அதாவது சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது கண்டிப்பாக விளங்குகிறது. இப்போ அதிகமான ஒரு வருமானம் இருக்குன்னு சொன்னால் ஏதாவது ஒரு செலவினங்கள், சுப செலவு ஏற்படத்தானே வேண்டும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கலாம், உயர்கல்வி படிக்க வைக்கலாம். இப்படி ஒரு நிலை. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. நாலாம் இடம் குரு பார்வையில் இருந்தால் அசையா சொத்துக்களுக்கு மூலம் லாபம். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருமா? கண்டிப்பாக வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு. மொத்தத்தில் அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் நீங்கள் நினைச்சதை சாதிக்க முடியும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக அனைத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. ஆறாம் இடத்தில் குரு பார்வை, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால அவர் முன்வீட்டு பலனை தருவார். அப்போ சனி பகவானால் இந்த சிம்ம ராசிக்கும் ஒரு யோகமான ஒரு நேரம்தான். எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன. ஆனால் ராகு மட்டும் எட்டாம் இடத்தில் இருக்கார். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் நல்லது செய்கிறேன்னு சொல்லி வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவங்களுக்கு போய் எதாவது செஞ்சு உங்களுக்கு அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, அதாவது நேரம் செலவு, பண விரயம் இதெல்லாம் ஏற்படுறது மட்டுமில்லை, அவமானங்கள், அசிங்கங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் வெளிநாடு போயிட்டீங்கன்னு வச்சிங்க, ஒரு குறையும் இல்லை, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. நல்லா சம்பா அதாவது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பத்தாம் இடத்தில் குரு இருப்பது மிக மிக சிறப்பு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஒரு சிலர் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். தனியார் துறை, அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விருத்தி பண்ணுங்க, அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இல்லை படித்து முடித்த இளைஞர்கள் நான் தொழில் பண்ணுறதா உத்தியோகம் பண்ணுறதா ஒரு ஜோசியரை அணுகி இது பண்ணிக்கிங்க. தொழில் பண்ணுறதுனா தொழில் பண்ணலாம், சிறப்பாக செல்லும். உத்தியோகம் பார்க்குறதுனா எந்த துறையில் சேர போகிறீங்களோ அந்த துறைக்கே முயற்சி பண்ணால் கிடைக்கும். மற்றபடி பதினோராம் இடத்து அதிபதி ரெண்டில் உச்ச நிலையில் இருப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஜோசியர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். நினைச்சதை சாதிக்க முடியும். அற்புதமான ஒரு நேரம் வந்தாச்சு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் ராசியில் சூரியன் இருந்து சனி பார்வையில் இருந்தது ஒரு மைனஸ் தான். ஆனால் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு சென்று குரு பார்வையில் இருப்பது என்பது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான ஒரு வாரம், சீர் அதாவது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.